Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. குறை மனிதனிடமா, மதத்திடமா? இன்று உலக அளவில் மதங்கள் ஒழிக்கப்பட வேண்டும், மதங்களால் தான் நாடு அழிகின்றது என்கின்ற கருத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற மக்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றார்கள். உண்மையில் மதம்தான் நாட்டை அழிக்கின்றதா, உலகை அழிக்கின்றதா என்று பார்த்தோம் என்றால் என்னை பொறுத்தவரை நிச்சயம் இல்லை. மதம் என்பது எதை சொல்லிக் கொடுக்கின்றது? அன்பையே போதிக்கின்றது. ஒவ்வொரு மதமும் தன்னுடைய இறைவனை அன்பானவனாக காட்டுகின்றது. அப்படி அன்பானவனாக காட்டுகின்ற இறைவன் அவனை வழிபடக்கூடிய மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புவான். இங்கேதான் என்ன சொல்லித் தருகின்றன மதங்கள்? உண்மையில் மதம் உன்னை நேசி, சக மனிதனை நேசி, உலகை நேசி என்றுதான் சொல்லித் தருகின்றது. ஏனென்றால் இந்த உலகமாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது இறைவனால் மட்டுமே. இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கோ அல்லது உலகத்திற்கோ எப்படி மனிதன் அன்பில்லாத செயலை செய்து அழிப்பதை இறைவன் ஏற்பான்? எனவே யாரிடம் அன்பு அதிகப்படியாக இருக்கின்றதோ அவனே பக்திக்கு சிறந்தவன் என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு மதத்திலுமே இருக்கின்றது. உதாரணமாக இந்து மதத்திலே பிரகதாரண்ய உபனிஷதம் என்கின்ற ஒரு உபனிஷதத்திலே என்ன சொல்கின்றார்கள்? இதயம்தான் இறைவன் வாழ்கின்ற ஒரு இடம் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதயம் எப்படி இருக்க வேண்டும்? இறைவன் வாழ்கின்ற இடம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். அன்பில்லாத இடத்திலே இறைவன் நிச்சயமாக இருக்க மாட்டான். ஏனென்றால் அன்பே வடிவானவன்தான் அவன். அப்படி இருக்க அந்த அன்பை சார்ந்த, அன்பை அடிப்படையாக கொண்ட பக்தியை மட்டுமே உலகிலே ஒவ்வொரு மனிதனும் அந்த பக்தியை செலுத்தினால் இறைவன் நிச்சயம் மகிழ்வான். இதைத்தான் ஒவ்வொரு மதமும் போதிக்கின்றது. எந்த மதமும் தீமை செய்ய சொல்லவில்லை. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? இந்த மதம் சரியில்லை, அந்த மதம் சரியில்லை, என் மதம்தான் சிறந்தது என்று ஒருவருக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றோம். எந்த மதம் சொல்கின்றது மற்றொரு மதம் தீமையானது என்று? நிச்சயமாக இல்லை. அப்படி யாரேனும் ஏதோனும் ஒரு மதத்தினே மற்றொரு மதத்தை தீயதாக காட்டுகின்றார்கள் என்றால் நிச்சயமாக அந்த வார்த்தை அந்த இறைவனால் கொடுக்கப்பட்டதாக இருக்காது. பின்னால் வந்த மக்களால் அதன் உள்ளே செருகப்பட்ட வார்த்தையாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய மிகவும் உறுதியான ஒரு கருத்து. அந்த அன்பை, அந்த மதம் சொல்லிக் கொடுத்த செயலை எப்போது நாம் கடைபிடிக்க தவறினோமோ அங்கேதான் நாம் அதலபாதாளத்திற்கு செல்ல ஆரம்பித்தோம். மனிதம் கெட்டது, மனிதன் கெட்டான். உலகம் கெட்டது, உலகம் அழிகின்றது. மதத்திற்குள்ளே சண்டைகள், மதம் மதம் மதம், என் மதம்தான் உயர்ந்தது என்று நிலைநாட்ட சண்டைகள் அதிகப்படியாக வந்தது. ஒரு மதத்திற்குள்ளேயே சண்டைகள் அதிகமாக இருக்கின்றது. உண்மையில் மதங்கள் மனிதனின் வாழ்வியலை மிகவும் அழகியலாக மாற்றுவதற்காகத்தான் மதங்கள் வந்தன. ஆனால் அழகியலான அந்த மதங்களின் பேரை வைத்து உலகத்தை அழிக்க முயல்கின்றார்கள் மனிதர்கள். எனவே நிச்சயமாக இந்த உலகம் அழிவதற்கு காரணம் மதங்கள் அல்ல. மதங்களை பின்பற்றாத உண்மையான மதத்தை உண்மையாக ஒவ்வொரு மதத்தின் ஆச்சாரியார்கள் அல்லது அந்த மதத்தை நிறுவியவர்கள் சொன்ன சொல்லை நாம் பின்பற்றாததின் விளைவே உலகம் அழிவதற்கு காரணமாக அமையும். இந்த மனித குலம் அழிவதற்காக காரணமே என்று நிச்சயமாக மதங்கள் இந்த உலகை அழிக்காது. ஸ்ரீஓம்.